அன்பு நண்பர்களே, இன்றைக்கும் உங்களோடு ஒரு சிந்தனையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்ன சிந்தனை என்று சொன்னால், நினைவாற்றல் பற்றி தான். யாருக்காவது ஒருத்தருக்கு நினைவாற்றல், ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இருந்தால் நாம் அவங்கள ரொம்ப பாராட்டுவோம், அவருக்கு எவ்வளோ ஞாபக சக்தி தெரியுமான்னு. ஆனால் சொல்லப்போனால் திருவள்ளுவர் கூட நினைவாற்றலை மட்டும் பாராட்டலை, மறதியை கூட பாராட்டுறாரு. நமக்கு நினைவு மட்டும் தேவையில்லை, மறதியும் வேணும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மறதி கூட நல்லதுதாங்கிறாரு. ஒரு திரைப்பட பாடலில் கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறார், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, மனம் மறந்தால் நல்லது. ஒரு முறை ஒரு பெரிய அரசியல் தலைவர், அவர் பெயரை சொல்லுவது நாகரிகமாக இருக்காது, அவர் ஒரு பெரிய பதவிக்கு முதல்ல அந்த பதவியிலிருந்து அவர் அந்த பதவியை இழந்த காலம் ஒன்று உண்டு. மீண்டும் அந்த பதவிக்கு அவர் வந்தபோது அவரை வரவேற்று கலைஞர்களெல்லாம் அவருக்கு ஒரு பாராட்டு சொன்னார்களாம். இதே கலைஞர்கள் தான் அவர் பதவியில் இல்லாத போது அவருக்கு முன்னே அவரை பற்றி குறைவாகவும் பேசினார்கள். அதையெல்லாம் அவர் அறிந்தவர். ஆனாலும் இவர்கள் இப்பொழுது அழைத்த போது மகிழ்ச்சியோடு வந்து அவர்களுடைய பாராட்டை ஏற்றுக்கொண்டார். அப்போ அவங்கெல்லாம் அவருடைய நினைவாற்றலை ரொம்ப பாராட்டினாங்களாம். நீங்கள் எவ்வளவு நினைவாற்றல் உடையவர், எங்களை பற்றியெல்லாம் அவ்வளவு நினைவுகள் வைத்து கொண்டு நீங்கள் எல்லாம் சொல்லுகிறீர்களே, செய்கிறீர்களே என்று சொன்னார்களாம். அப்பொழுது அவர் அதுக்கு பதில் சொல்லும்போது சொன்னாராம், என்னுடைய நினைவாற்றலை நீங்கள் பாராட்டினீர்கள், சொல்லப்போனால் என்னுடைய மறதியை தான் நீங்கள் பாராட்டணும். ஏன்னா உங்களில் பலர் என்னை மறுத்தும் சொல்லப்போனால் என்னை இழித்தும் கூட பேசிய காலங்கள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது உங்கள் அழைப்பை ஏற்று உங்களோடு நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேனே, என்னுடைய நினைவாற்றலை அல்ல, என்னுடைய மறதியைத்தான் நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று சொன்னாராம். எவ்வளோ உண்மையான வார்த்தை பாருங்கள்.